தேசிய கண்தான இருவார விழாவினை முன்னிட்டு கண்தானம் செய்தவர்களுக்கு பாராட்டு விழாவும் கண்தான விழிப்புணர்வு பேரணியும் பாளை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நடைபெற்றது. மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் அத்திசித்திய முனவரா வரவேற்புரை ஆற்றினார். மருத்துவ கண்காணிப்பாளர் வைரமுத்துராஜ் முன்னிலை வகித்தார். மாவட்ட ஆட்சித்தலைவர் கருணாகரன் தலைமை தாங்கி கண்தானம் செய்தவர்களை பாராட்டியும் கண்தான விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து துவக்கியும் சிறப்புரையாற்றினார். இந்த பேரணி மருத்துவமனை முன்பாக துவங்கி முக்கிய வீதி வழியாக சென்று சேவியர் கல்லூரியை அடைந்தது. பேரணியில் மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள், மாணவிகள், செவிலியர் மாணவிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
tirunelveli மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கத்தினுடைய சார்பிலும் tirunelveli மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையினுடைய சார்பிலும் இன்று ஒரு கண்தான விழிப்புணர்வு பேரணி நடைபெறுகின்றது. அதைத் தொடர்ந்து இந்த ஏற்கனவே கண்தானம் செய்தவர்களுக்கு பாராட்டும் செய்யப்பட்டுள்ளது. இந்த தருணத்திலே அனைவரும் தங்களது கண்கள் சமுதாயத்திற்கு பயன்படும் வகையிலே கண்தானம் செய்யும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அவருடைய கண்களை தானம் செய்வதற்கு உரிய படிவத்தை பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்னோட பேர் மதுமிதா. நான் tirunelveli மெடிக்கல் காலேஜில் செகண்ட் இயர் MBBS படிச்சுட்ருக்கேன். இந்த வாரம் வந்து கண் தானம் வாரம் சொல்கிறாங்க. நம்மளோட உடம்புலே வந்து இருக்கிற ஒரு முக்கியமான உறுப்பு தான் நம்மளோட கண். இறந்ததுக்கு அப்புறமும் வந்து கண்ணை வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கலாம்.
இறந்து 6 மணி நேரத்துக்குள்ளே வந்து கண்ணை கொடுத்தா ரொம்ப நல்லது. அதாவது ஒருத்தர் கண் தானம் பண்ணுறாங்கன்னா அது வந்து ஒருத்தருக்கு மட்டும் பயன்பட போகிறதில்ல, 4 பேருக்கு பயன்படும். மண்ணுக்கு போகிற நம்மளோட கண்ணை வந்து மனிதனுக்கு கொடுத்து உதவலாம்.
kathirtv மொபைலில் இப்போ புதுசாக நம்ம அவங்களோட சேனலை பார்க்குற மாதிரி ஒரு புது முயற்சி எடுத்திருக்காங்க. அதுக்கு எங்களோட மீனாட்சி ஃபேன் சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.